வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடக ராசி. குரு பகவான் உங்கள் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் இருப்பதால் இந்த புத்தாண்டு தொடக்கம் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இருப்பினும் உங்கள் அஷ்டம ஸ்தானமான எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால் பதற்றமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். இது இருந்தபோதிலும் குரு மற்றும் கேது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட போதுமான ஆதரவை வழங்குவார்கள். உங்கள் குடும்ப உறவுகள் மேம்படும். உங்கள் நிதி நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல முடிவுகளை எடுக்க உங்களை அனுமதிக்கிறது. வேலை அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் உரிய நேரத்தில் பலன்கள் கிடைக்கும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் பிஸியாக இருந்தாலும் உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றியில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் ஒன்பதாவது வீட்டில் சனியின் சஞ்சாரம் அதன் தீய விளைவுகளை குறைக்கும். இருப்பினும் குரு பகவான், ராகு மற்றும் கேதுவின் பின்வரும் பெயர்ச்சிகள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சாதகமாக இல்லை. புதிய வீடு, கார் மற்றும் பிற ஆடம்பரப் பொருட்களை வாங்குவது போன்ற வாழ்க்கை முறை மாற்றங்கள் காரணமாக ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் கூடுதல் செலவுகளை எதிர்பார்க்கலாம். சுப காரிய செயல்பாடுகளை நடத்துவது உங்கள் செலவுகளையும் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் சிறப்பாகச் செயல்படுவீர்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நீங்கள் மந்த நிலையை சந்திப்பீர்கள். பௌர்ணமி நாட்களில் சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் நேர்மறை ஆற்றலை பெறவும் இந்த மாற்றங்களை மேலும் சீராகச் செல்லவும் உதவும். இந்த புத்தாண்டின் ஆரம்பம் நல்ல பலன்களை தரும். உங்கள் பதினோராம் வீட்டில் குரு மற்றும் உங்கள் மூன்றாம் வீட்டில் கேது இருப்பதால் நீங்கள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு சீராகும். உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களின் ஆரோக்கியம் மேம்படும். இதன் விளைவாக உங்கள் மருத்துவ செலவுகள் குறையும், உங்கள் ஆற்றல் நிலை மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். இருப்பினும் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு குடும்பம் மற்றும் நிதி பொறுப்புகள் அதிகரிப்பதால் உங்கள் உடல்நிலை சற்று குறையக்கூடும். நீங்கள் தூக்கமில்லாத இரவுகள் மற்றும் அதிக மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். நீங்கள் பலவீனமான மகாதாஷாவை நடத்துகிறீர்கள் என்றால் செப்டம்பர் இருபது இருபத்தைந்துக்குள் நீங்கள் உளவியல் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். சுதர்சன மகா மந்திரம் மற்றும் ஆதித்ய ஹிருத்யம் ஆகியவற்றை கேட்பது உங்களை நன்றாக உணர உதவும். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் அஷ்டம சனியின் தோஷங்கள் குறைந்து நிவாரணம் பெறுவீர்கள். குரு பகவான் உங்கள் பதினோராவது வீட்டில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்க்க உதவுவார். நீங்கள் வழக்குகளில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் மூன்றாம் வீட்டில் கேதுவின் பலம் காரணமாக சாதகமான பலன்களை பெறலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் மாமியார் ஆகியோருடனான உறவுகள் மேம்படும். இது விடுமுறையை திட்டமிடுவதற்கான நல்ல நேரமாகும். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோர் மற்றும் அல்லது மாமியார் உங்களை சந்திக்கலாம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் சனியும், எட்டாம் வீட்டில் ராகுவும், பன்னிரண்டாம் வீட்டில் வியாழனும், இரண்டாம் வீட்டில் கேதுவும் சஞ்சரிப்பதால் மன அமைதியை பாதிக்கும். சுப காரிய செயல்பாடுகளை நடத்துவதில் நீங்கள் வெற்றி பெற்றாலும் அது குறிப்பிடத்தக்க மன அழுத்தம், வேலை மற்றும் செலவுகளுடன் வரும். உங்கள் மனைவி மற்றும் மாமியார் உங்கள் வளர்ச்சியை ஆதரிக்காமல் இருக்கலாம். இது தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகளுக்கு வழிவகுக்கும். மே இருபது இருபத்தைந்து க்கு பிறகு முடிவெடுப்பதற்கு முன் கவனமாக சிந்தியுங்கள். உங்கள் பதினோராம் வீட்டில் உள்ள குரு பகவான் மாணவர்களுக்கு நல்ல பலனை தருவார். கடந்த கால தவறுகளை உணர்ந்து படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். நீங்கள் மதிப்புமிக்க பல்கலைக்கழகங்களில் சேர்க்கை சலுகைகளை பெறலாம் மற்றும் விளையாட்டுகளில் சிறப்பாக செயல்படலாம். உங்கள் கடின உழைப்புக்கு விருதுகள் மற்றும் அங்கீகாரத்தை பெற இது ஒரு நல்ல நேரம். உங்கள் குடும்பம் உங்கள் வெற்றிக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆதரவாகவும் இருக்கும். இருப்பினும் ஜூன் இருபது இருபத்தைந்துக்கு பிறகு எச்சரிக்கையுடன் செயல்படவும். உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள குரு பகவான் தேவையற்ற மற்றும் எதிர்பாராத பயணங்களுக்கு வழிவகுக்கும். உங்கள் ஆற்றலையும் படிப்பிற்கான உந்துதலையும் குறைக்கும். மேலதிக கல்விக்காக நீங்கள் ஒரு புதிய இடத்திற்கு செல்லும்போது தனிமை உருவாகலாம். எனவே இந்த மாற்றத்திற்கு தயாராக இருங்கள். புத்தாண்டின் ஆரம்பம் உங்கள் சட்ட பிரச்சனைகளுக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணம் தரும். உங்கள் மூன்றாம் வீட்டில் கேது அனுகூலமான தீர்ப்புகளை வழங்குவார். சனி பிரச்சினைகளை ஏற்படுத்தினாலும் கேது மற்றும் குரு பகவான் நல்ல தீர்வு காண உங்களுக்கு உதவுவார்கள். வழக்குகள் அல்லது காப்பீட்டு கோரிக்கைகள் மூலம் நல்ல தீர்வு தொகையையும் பெறுவீர்கள். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்களுக்கு எதிராக விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். முன்னேற்றம் கடினமாகும். மே இருபது இருபத்தைந்து க்கு முன் சாதகமான முடிவுகளை பெறுவதை நோக்கமாக கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வுகளை மேற்கொள்ளுங்கள். துரதிருஷ்டவசமாக செப்டம்பர் இருபது இருபத்தைந்துக்குள் நீங்கள் பாதகமான தீர்ப்புகளை சந்திக்க நேரிடும். ஊடக வல்லுநர்களுக்கு விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல திட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். மேலும் பல மூலங்களிலிருந்து பணவரவு வரும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். புதிய திரைப்படங்கள் வெற்றி பெறும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகரிப்பதால் சேமிப்பு குறையக்கூடும். உங்கள் வருமானம் நிலையானதாக இருந்தாலும் இந்த கட்டத்தை நன்றாக நிர்வகிக்க செலவுகளை குறைப்பது மிகவும் அவசியம். நன்றி. வாழ்க வளமுடன்.